அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் பலவிதமான வினோத மனிதர்களையும் காமெடி பீஸ்களையும் பார்த்துட்டு வர்றோம். அதில் குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணும், வேறு யார் எதை சொன்னாலும் பின்பற்றக்கூடாது என்று வாதிடக்கூடிய போலி தௌஹீதில் பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் தினமும் இந்த வாதத்தை தூக்கிட்டு தூக்கிட்டு வர்றாங்க. சரிங்க, மௌலிதை பற்றி பேசுவோம் வாங்க, மீலாதை பற்றி பேசுவோம் வாங்கண்டா ஓரளவுக்கு பேசுகிறாங்க. ஒரு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 3 நிமிஷம் 3 நிமிஷம் தாக்கு பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்லேருந்தும் ஃபேஸ்புக்கில் இருந்தும் எங்கே இருந்தாவது ஒரு லிங்க்கு கொண்டு வந்து, இந்தா இந்த வீடியோவுக்கு பதில் சொல்லு, இந்தா இந்த போஸ்ட்டுக்கு பதில் சொல்லு, இதில் நல்லா உங்களெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாரு, இதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு தூக்கிட்டு வர்றாங்க. நாம் என்ன கேட்குறோம், எங்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணும், வேறு எவன் சொல்கிறதையும் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த வாதத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா? நீங்களே வேறு எவனாவது பேசுன வீடியோவை கொண்டு வந்து தான் போட்டுட்ருக்கீங்க. இந்த வாதத்தை நீங்களும் நானும் வாங்க உட்காந்து பேசுவோம், மீலாது மௌலிது கூடாதா வாங்க, தர்கா கூடாதா வாங்க, நீங்களும் நானும் உட்காந்து பேசுவோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், குர்ஆன் ஹதீஸ் அப்படிங்கிறது அரபியில் இருக்கிறது தானே தவிர தமிழில் மொழிபெயர்ப்புகள் குர்ஆன் ஹதீஸ் ஆகாது. அல்லாஹ் தாலா குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸையும் தமிழில் சொல்லவில்லை, அது வந்து அரபியில் இருக்கிறது. அதனால் குர்ஆன் ஹதீஸை வச்சு, அதாவது மூல மொழியில் என்ன இருக்கோ அந்த வார்த்தைகளை வச்சு நாம் ரெண்டு பேரும் உட்காந்து எதை எதெல்லாம் நீங்கள் கூடாதுன்னு சொல்கிறீங்களோ, எதை எதெல்லாம் ஷிருக்கு பிதத்துன்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் வாங்க உட்காந்து வாதிப்போம் அப்படின்னு நாம் தினமும் அந்த நபர்கள்ட்ட, இந்த லிங்க்கு போடக்கூடிய இளைஞர்கள்ட்ட, அப்பாவி இளைஞர்கள்ட்ட நம்ம கேட்க தான் செய்கிறோம். ஆனால் அவங்ககிட்ட அந்த எக்ஸ்பிளனேஷனுக்கான விளக்கம் போதிய அளவுக்கு விளக்கம் அவங்ககிட்ட இல்லை. அவன் என்ன பண்ணுறான்னா, இந்த அப்பாவி இளைஞர்கள் என்ன பண்ணுறான்டா, யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அல்லது பிளாக்ஸ்லேயும் யாராவது எழுதுன, யாராவது வழிமொழிகிற, யாராவது எடுத்து பேசுகிற அந்த வீடியோவையும் கட்டுரைகளையும் வச்சு தான் இவங்க உயிர் வாழ்கிறாங்களே தவிர இவங்களும் குர்ஆன் ஹதீஸில் பின்பற்றுறது கிடையாது. குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினா வாப்பா உட்காந்து பேசுவோம், நீ நானும் உட்காந்து பேசுவோம், மௌலிது கூடாதா வா பேசுவோம், மீலாது கூடாதா வா பேசுவோம், என்ன கூடாது, நீ எதை எதெல்லாம் கூடாதுங்கிறியோ நான் எல்லாம் எதை கூடாதுங்கிறனோ நீயும் நானும் உட்காந்து பேசுவோம் வா அப்படின்னு நான் கூப்பிட்றேன்.
இல்லை இல்லை நீ இவருடைய லிங்க்குக்கு பதில் சொல்லு, இந்தா இவர் இதில் கேட்குறாரு, இவர் இதில் பேசுகிறாரு, இதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிறீங்க. அப்போது உங்களுக்கே அதை தெளிவாக உட்காந்து நீங்கள் குர்ஆன் ஹதீஸ்லாம் பார்த்துலாம் ஆதாரங்களை எடுத்து போட்டுலாம் நீங்கள் பேசுகிறது கிடையாது. உங்களுக்கு அந்த அளவுக்கு தெம்பு கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தால் இதை பப்ளிக்கில் இப்போ எடுத்து பேச வேண்டியது தேவைப்படுது. நீங்கள் வந்து மக்கு பசங்க தான், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது தான். நீங்களே எவனாவது யூடியூப்பில் பேசுகிறதையும் ஃபேஸ்புக்கில் பேசுகிறதையும் தான் கேட்டு கேட்டு வந்து எங்கள்கிட்ட அது கூடாது கூடாதுன்னு பேசுகிறீங்களே தவிர, கிளி பிள்ளைகளை மாதிரி சொல்கிறீங்களே தவிர, கிளி கூட எதை எதெல்லாம் சொல்லி கொடுக்குறோமோ எல்லாத்தையும் சொல்லும், அப்படியே சொல்லும். ஆனால் உங்களுக்கு அப்படி கூட சொல்ல தெரியல. ஒரு 4 கேள்வி திருப்பி நாங்கள் கேட்டோம்னு சொன்னால் எங்கேயாவது போய் லிங்கை தூக்கிட்டு வர்றீங்க. ஏன் லிங்கை தூக்கிட்டு வர்றீங்க? சொந்தமாக பேசுங்க ஜி. நீங்கள் குர்ஆன் ஹதீஸை யாரையும் பின்பற்றக்கூடாதுன்னு, யாருடைய கருத்தையும் கேட்கக்கூடாதுன்னு சொந்தமாக அந்த வாதத்தை நீங்களும் நானும் உட்காந்து பேசுவோம். நான்லாம் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், சரிங்க நீங்கள் எந்த லிங்கை எடுத்து போடுறீங்களோ அந்த லிங்கை நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் முதல்ல உட்காந்து அரை மணி நேரமாக கால் மணி நேரமாக உட்காந்து கேளுங்க. கேட்டுட்டு அதை வச்சுக்கிட்டாவது என்கிட்ட பேசுங்க. நீங்கள் ஏன் லிங்க்கை போடுறீங்க, நீங்கள் ஏன் கட்டுரைகளை போடுறீங்க, அந்த கருத்தை உள்வாங்கிட்டு நீங்கள் என்கிட்ட பேசுங்க. நான் உங்கள்கிட்ட திருப்பி ஒரு 4 கேள்வி கேட்குறேன், நான் உங்கள்கிட்ட திருப்பி 4 கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பல இளைஞர்கள்ட்ட கேட்குறேன். எனக்கு ரொம்ப நஷ்டம்தான் மிஞ்சுது. நிறைய பேர்த்துக்கு ஹதீஸ் நம்பர் அரபியில் போட்டால் கூட இவங்க இந்த நம்பரில் உள்ள ஹதீஸை தான் போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு மக்கு பசங்க தான் குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணும்னு சொல்கிறான், இமாம்கள் தேவையில்லைன்னு சொல்கிறான். உங்கள் இமாம்களையும் எங்கள் இமாம்களுடைய வாழ்க்கையும் உங்கள் இமாம்களுடைய வாழ்க்கையும் வச்சு பேசுவோமா? என்ன ஆகும்? உங்கள் இமாம்களும் எங்கள் இமாம்களையும் வச்சு பேசுனா, வாழ்க்கையை வச்சு பேசுனா என்ன ஆகும்? இளைஞர்களே கொஞ்சமாவது நீங்கள் சிந்திங்க. நான் வந்து உங்களை தூண்டி விடுறதுக்காக கேவலப்படுத்துறதுக்காக சொல்லலை, சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.